இடஒதுக்கீடு தமிழகம் கல்வி போராட்டம் மத்திய அரசு செய்த மத்திய அரசு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினால் மட்டும்தான் வன்னியர்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு வழங்க இல்லாவிட்டால் வழங்க முடியாது முதலமைச்சர் வழங்கக்கூடாது என்று முடிவெடுத்து அதற்கு காரணமாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை கூறுகிறார்கள் பன்னியர்களின் வாக்குகளை வாங்கி பன்னியர்களின் வாக்குகளை வாங்கி வாங்கினா உங்களுக்கு தெரியும் ஆட்சிக்கு வந்த திமுகவுக்கு வன்னிய மக்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பிரதிநிதித்துவம் பெறுவது பிரதிநிதித்துவம் பெறுவது பிடிக்கவில்லை அவர்கள் அடித்தளத்தில் கிடக்க வேண்டும் என திமுக நினைக்கிறது அவரால் தான் இடஒதுக்கீடு வழங்க மறுக்கிறது அந்நீர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க மறுப்பதற்கு திமுக அரசு கூடும் காரணம் சரியல்ல சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திதான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் கூறவில்லை கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் வன்னியர்கள் மிக மிக பின்தங்கிய நிலையில் உள்ளனர் என்பதற்காக புள்ளி விவரங்களை இறக்கினாலே போதுமான அதை கொண்டு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் என்றுதான் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது அதை உணர்ந்து பன்னியர் இடஒதுக்கீட்டை அரசு உடனே வழங்க வேண்டும் இடஒதுக்கீடு வழங்க போராட்டம் இல்லாத காரணங்களை கூறி இல்லாத காரணங்களை கூறி பன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை திமுக அரசு மறுத்தால் அதை பாட்டாளி மக்கள் கட்சியும் பன்னீர் சங்கமும் கைகட்டி கைகட்டி வாய்மூடி ஏற்றுக் கொள்வார் தமிழகத்தின் சமூக படிநிலையில் மிக மிக பின்தங்கிய நிலையில் வன்னியா சமூக உள்ளது அந்த சமுதாயம் முன்னேறுவதற்கு இடஒதுக்கீடு மிகவும் அவசியம் அதை வென்றெடுக்க எந்த வகையான தியாகத்திற்கும் தயாராகவே உள்ளோம் தயாராகவே உள்ளோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டிலும் ஒரு சாதாரண மருத்துவராக இருந்த நான் தமிழகம் முழுவதும் சென்று மக்களை செலுத்தி மாபெரும் போராட்டங்களை நடத்தியிருந்தேன் இப்போது வலிமையான கட்டமைப்புடன் உள்ளோம் வலிமையான கட்டமைப்புடன் கட்டணத்துடன் உள்ள இடஒதுக்கீட்டை மறைந்த மறுத்தால் மாநிலம் மாநிலம் கல்வியாளர்களுக்கும் போராட்டம் நடத்துவோம் எங்கெங்கு நடத்துவது என்பது குறித்தெல்லாம் நாட்டாளி மக்கள் கட்சியின் வன்னியர் சங்கம் ஆகியவற்ற நிர்வாகிகள் கூடி முடிவெடுப்பார்கள் பன்னீர் உட்பட ஒதுக்கீடு குறித்த போராட்டம் குறித்த அறிவிப்பு குறித்த குறித்த வெகு வரைகளில் வெளியீடு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டால் பாதிப்பு இல்லை வன்னியர்களுக்கு பத்து குழு ஆண்டு ஒதுக்கீடு வழங்கப்பட்டால் வன்னியர்கள்தான் பாதிக்கப்படுவார்கள் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் என்பவர் கூறியிருக்கிறார் திண்டிவனம் உள்ளிட்ட வட மாவட்டங்களில் உள்ள அரசு கல்லூரிகளில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்குரிய இருபது விழுக்காடு இடங்களையும் வன்னியர்களே முழுமையாக எடுத்துக் கொள்வார்கள் ஆனால் பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு வந்தால் பத்து சதவீத இடங்கள் மட்டும்தான் கிடைக்கும் என்று விளக்கம் அளித்திருக்கிறார் வந்திய மக்களை ஏமாற்ற வேண்டும் என்ற நோக்கத்துடன் இப்படி ஒரு பொய்யான தகவலை சட்டப்பேரவையில் அவர் கூறியிருக்கிறார் தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீட்டை செயல்படுத்துவதற்கான அரசாணை ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்டது அதைத் தொடர்ந்து தன்னியர் உள் ஒதுக்கீட்டை எவ்வாறு செயல்படுத்துவது என்பது குறித்து இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் உயர்கல்வித்துறை சார்பில் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டது அதில் வன்னியர்கள் அதிகம் வாழும் பகுதிகளில் எம்பிசி மற்றும் நோட்டிபிகேஷன் வகுப்பினர் பிற எம்பிசி வகுப்பினர் ஆகியோருக்கான ஏழு விழுக்காடு ரெண்டு புள்ளி அஞ்சு விழுக்காடு இடங்கள் நிரப்பப்படாமல் இருந்தாலும் அந்த இடங்களை எம்பிசி பி எம்பிசி பி எம் பி சி பன்னியும் எம் பி சி டி வகுப்பினரை கொண்டு நிரப்பலாம் அதே அதேபோல் எம்பிஎஸ்சி மற்றும் டிஎன்சி வகுப்புகள் அதிகம் வாழும் பகுதிகளில் எம்பிஎஸ்சி வகுப்பினருக்கான இடங்கள் நிலப்படாமல் இருந்தால் அந்த இடங்களை எம்பிஎஸ்சி மற்றும் டிஎன்சி வகுப்பினர் பிறகு எம்பிஎஸ்சி வகுப்பினர் ஆகியோரை கொண்டு நிரப்பலாம் என்று தெளிவாக குறிப்பிடுத்து அத்துறை அமைச்சராக இருந்தனர் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அதுதான் சமூக நீதித்துறை அமைச்சராக இருந்த சிவசங்கர் அனைத்து உண்மைகளையும் அறிந்து கொண்டு பேச வேண்டும் ஆனால் அரைகுறை தகவல்களை அழித்து அரைமுறை தகவல்களை அழித்து

மாநில அரசு அமைக்க முடியாது மத்திய அரசு தான் நடத்த வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியிருக்கிறார் அது தவறு அப்படி அவர் கூறியிருப்பது தவறு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் ரெண்டாயிரத்தி எட்டு ஆயிரத்தி எட்டாம் ஆண்டில் புள்ளி விவரங்கள் சேகரிப்பு சட்டத்திலிருந்து சேகரிப்பது சட்டத்தின்படி மாநில அரசு எல்லாம் ஆதிவாரி மக்கள் கணக்கெடுப்பை நடத்த முடியும் இந்த சட்டத்தின் இரண்டாவது அத்தியாயம் மூன்றாவது பத்தி எந்த ஒரு மாநில அரசும் அல்லது யூனியன் பிரதேச அரசும் முறையான அறிவிக்கையை வெளியிட்டு இந்த சட்டத்தின் பிரிவுகளின் அடிப்படையில் புள்ளி விவர கணக்கெடுப்பின் மூலம் பொருளாதார மக்கள் தொகை சமூக அறிவியல் சுற்றுச்சூழல் குறித்த விவரங்களை செலத்த முடியும் என்று விரிவாக கூறப்பட்டது பீகார் கர்நாடகம் ஆந்திரம் தெலுங்கானா ஒடிசா ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்கள் இந்த சட்டத்தை பின்பற்றி இந்த சட்டத்தை பின்பற்றிதான் சாதிவாரி மக்களுடைய கணக்கெடுப்பை பீகார் மாநிலத்தில் இந்த சட்டத்தை பயன்படுத்தி நடத்தப்பட்ட சாதிவாதி மக்கள் தொகை கணக்கெடுப்பு செல்லும் என்று அம்மாநில உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது அதற்கு தடை விதிக்க முடியாது என்று உச்ச நீதிமன்றமும் மறுத்துவிட்டது எனவே பொருந்த காரணங்களை இனியும் பொருந்தாத காரணங்கள் இனியும் கூறிக்கொண்டிருக்காமல் தமிழக அரசு ஆதிவாரிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன் அமைச்சர் சிவசங்கர் மீது உரிமை மீற பிரச்சனை முதலமைச்சர் ஸ்டாலின் அமைச்சர் சிவகங்கை மீது உரிமை மீறல் பிரச்சனை தமிழ்நாடு சட்டப்பேரவையில் வன்னிய இடஒதுக்கீடு குறித்து பாட்டாளி மக்கள் கட்சி சட்டப்பேரவை கட்சி தலைவர் ஜி கே மணி பேசிய போது குறுக்கிட்டு விளக்கம் அளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போன்ற கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அது நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அதை இந்த நேரத்தில் மாண்பு மிகு உறுப்பினர் அவர்களுக்கு நினைவுப்படுத்த விரும்புகிறேன் இது தவறு வீகர் மாநிலத்தில் எழுதப்பட்ட லாரிவாரி கணக்கெடுப்பை எந்த நீதிமன்றமும் ரத்து செய்யவில்லை முதலமைச்சர் என்ற உயர் குறிப்பில் உள்ள மு க அவர்கள் தவறான தகவல்களை அவைக்கு அழைத்து உறுப்பினர்களை திசை திருப்பது மிகவும் போல் அமைச்சர் சிவசங்கர் அவர்களும் தண்ணீர் இடஒதுக்கீடு குறித்த தவறான தகவல்களை அவைக்கு அளித்துள்ளார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் அமைச்சர் சிவசங்கர் அவர்களும் அவையை தவறாக பயன்படுத்த முயன்றுள்ளனர் அவையின் உரிமையை நீய செயலாம் இதற்கான இதற்கான முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மீதும் இதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மீதும் அமைச்சர் சேஷங்கள் மீதும் உரிமை மீறல் பிரச்சனையை பாடாளு மக்கள் கட்சி உறுப்பினர்கள் விரைவில் கொண்டு வருவார்கள் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுகள் சிபிஐ விசாரணை மீண்டும் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறது கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது நேற்று ஒரே நாளில் பள்ளச்சாய வணிகர்களுக்கு அதிகாரத்தில் உயர்நிலையில் உள்ளவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதாலும் பிற மாநிலங்களில் இருந்து மெத்த கடத்தி வரப்பட்டிருப்பதால் இது ஒன்றுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட வழக்கு என்பதாலும் இது குறித்து சிபிஐ விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சார்புகள் குறித்து சிபிஐ விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் என்று கோரி பாட்டாளி மக்கள் கட்சி பார்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது அந்த வழக்கில் உயர் நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு வழங்கும் என்று நம்புகிறோம் தமிழ்நாட்டில் முழு மது வழக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் தமிழ்நாட்டில் அண்மையில் எழுந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சார தலைவர்கள் உள்ளிட்ட மது தொடர்பான அனைத்து தீமைகளுக்கும் திமுக தான் காரணம் மது தொடர்பான அனைத்து தீமைகளுக்கும் திமுக தான் காரணம் தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் ஓமந்தூரார் அறிமுகம் செய்த மதுவிலக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக நடைமுறைகள் இருந்தது அதை ஒழித்து சாராயத்தையே அறியாமல் இருந்த ஒரு தலைமுறை இளைஞர்களுக்கு சாராயத்தையே அறியாமல் இருந்த ஒரு தலைமுறை இளைஞர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆண்டில் சாதாயத்தை அறிமுகப்படுத்தியது திமுக அரசு தான் உயிரிழக்க நாட்டில் அதிக தற்கொலைகள் அதிக விபத்துகள் நடக்கும் மாநிலம் தமிழ்நாடு தான் நாட்டில் அதிக தற்கொலைகள் அதிக விபத்துகள் நடக்கும் மாநிலம் தமிழ்நாடு தான் தமிழ்நாட்டில்தான் அதிக எண்ணிக்கையில் இளம் கைம்பெண்கள் உள்ள இந்த கேடுகள் அனைத்துக்கும் காரணம் அது மதுதான் இவற்றைக்கெல்லாம் முடிவு கட்ட தமிழ்நாட்டில் முழு மது விலக்கை உடனடியாக அடைந்து கொண்டது நெல்லுக்கு தமிழக அரசு அளித்த ஊக்கத்தொகை கொள்முதலுக்கான வெறும் இருபத்தி மூணு ரூபாய் மட்டும் உயர்த்தி தமிழக அரசு ஆணையத்துள்ளது அதன்படி சாதாரண ரக நெல்லுக்கு ரூபாய் நூத்தி ஐந்து தமிழக நெல்லுக்கு ரூபா நூற்றி முப்பது வழங்கப்படும் மத்திய அரசு அறிவித்துள்ள கொள்முதல் விலையுடன் சேர்த்து சாதாரண ரக நெல்லுக்கான கொள்முதல் விலை ரூபா ரெண்டாயிரத்தி நானூற்றி அஞ்சு தமிழக நெல்லுக்கான கொள்முதல் விலை ரூபா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பதாகவும் இருக்கும் இது போதுமானது ஒரு குவிட்டால் நெல்லுக்கு கொள்முதல் நிலையாக ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறு நிர்ணயிக்க வேண்டும் மூவாயிரத்தி ஐநூறு நிர்ணயிக்க வேண்டும் என்பது என்பதுதான் உழாக்களின் கோரிக்கை கொதிஷாக்கள் அதாவது கோரி கொடிதான் ஒரு குவிட்டால் நெல்லுக்கு ரூபா எழுநூறு ஊக்கத்தொகையை வழங்கப்படுகிறது தெலுங்கானாவில் ரூபா எழுநூறு ஊக்கத்தொகையாக வழங்கப்படுகிறது அத்துடன் ஒப்பிடும்போது தமிழக அரசு வழங்கும் ஊக்கத்தொகை மிக மிக குறை உழவர்களுக்கு உழவர்களுக்கு ஓலமாக நியாயமான கொள்முதல் கிடைக்க வெள்ளைக்கு வழங்கப்படும் விலையை கொள்முதல்களையை ரூபாய் எண்ணூறாயிரம் உயர்த்த தமிழக அரசு வழக்க வேண்டும் ஒவ்வொரு பாலாற்றின் குறிக்கே ஆந்திரம் அணை கட்ட அனுமதிக்கக் கூடாது ஆந்திர மாநிலம் குப்பம் தொகுதியை போட்டியிட்டு வெற்றி பெற்றதற்காக தொகுதி மக்களுக்கு நம்பி தெரிவித்த அம்மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திர மாநிலத்தில் பாலாஜியோருக்கு எத்தனை அணைகள் கட்ட முடியுமோ அத்தனை அணைகளை கட்டுவோம் என்று கூறியிருக்கிறார் இரு மாநில உறவுகளை உழைக்கும் வகையிலான

கருப்பணைகளை கட்டியுள்ளது ஆந்திரத்தில் வெள்ளம் ஏற்பட்டால் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் வருது இனியும் ஆந்திரத்தில் பருப்பனை கட்டப்பட்டால் தமிழ்நாட்டில் மாலாறு காலைவனம் ஆகிவிடும் எனவே பாலாற்று குறிக்கே தடுப்பணை கட்டுவதற்கான ஆந்திர அரசு முயற்சிகளை தமிழக அரசு அடுக்க வேண்டும் சட்டப்பேரவை ஜனநாயகம் அழைக்க வேண்டும் ஜனநாயகத்தின் மூன்று அங்கங்களில் நன்மையானது சட்டப்பேரவை ஆனால் தமிழ்நாட்டு சட்டப்பேரவையில் குரல் வலை அளிக்கப்படுகிறது எதிர்கட்சி உறுப்பினர்களுக்கு வாய்ப்பளிக்கப்படுவதில்லை திமுக ஆட்சிக்கு வந்தால் திமுக ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு நூறு நாட்களுக்கு சட்டப்பேரவை கூட்டத்தை நடத்துவோம் என்று தேர்தல் அறிக்கையில் திமுக வாக்குறுதி அளித்திருந்தது ஆனால் ஐம்பத்தி மூன்று துறைகளில் மானிய கோரிக்கைகள் ஐம்பத்தி மூன்று துறைகளில் மானிய கோரிக்கைகள் மேலான விவாதத்தை வெறும் ஒன்பது நாட்களில் நடத்தி முடிக்க திட்டமிட்டிருக்கிறார்கள் இதனால் குறித்தும் தொடக்கமாக விவாதிக்க முடியவில்லை நிலையை மாற்றி பேரவைக் கூட்டத்தை ஆண்டுக்கு மூன்று நாட்களுக்கு நடத்த வேண்டும் இன்னொன்று சட்டப்பேரவை நிகழ்ச்சிகள் அனைத்தும் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும் என்ற வாக்குறுதியும் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை அடுத்த கூட்டத்தொடரில் இருந்தாவது அடுத்த கூட்டத்தொடரில் இருந்தாவது தமிழக சட்டப்பேரவை நிகழ்ச்சிகளை முழுமையாக நேரடி ஒளிபரப்பு செய்ய தமிழக அரசு கொண்டு வருகிறேன்